Welcome to Sri Ambika Cars. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட 2012 Tata Manza Quadrajet engine வந்திருக்குதுங்க. வண்டி நல்ல பக்காவான கண்டிஷனில் இருக்குது. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா 2012, ரெண்டு ஓனருங்க. இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாது, இன்சூரன்ஸ் வாங்குறவங்க போட்டுக்கணும். இன்ஜின்லாம் தரமாக இருக்குங்க. இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன், உள்ள வீடியோ காமிக்கிறேன், அவுட்லுக் வீடியோ காமிக்கிறேன், இல்லை இன்டீரியர் வீடியோ காமிக்கிறேன் பாருங்கள். வண்டி பக்காவான கண்டிஷனில் இருக்குங்க. அது மாதிரி நம்ம சேனலை எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்க சார், கமெண்ட் பண்ணுங்கள், ஆல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். இந்த இடம் லொக்கேஷன் எங்கன்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி, சேவூர் பைபாஸ். வாங்க, அந்த வண்டி நேராக வாங்க. கஸ்டமர் வந்து 2 ரூபா கேட்குறாரு. சார் 2 ரூபாலாம் போகாது சார். ஃபைனலாக ஒரு 1.85 இந்த வண்டி பண்ணி தருவாங்க. லோன் ஆப்ஷன் இந்த வண்டிக்கு லோன் இருக்குது. அதுக்கு முன்னாடி இந்த இன்ஜின் ஸ்டார்டிங் வீடியோ எல்லாம் இன்டீரியர் ஃபுல்லாக வீடியோ காமிக்கிறேன் பாருங்கள். தள்ளிடாதுங்க, ஃபுல் வீடியோ பாருங்கள். 2012 Tata Manza Quadrajet engine 1,85,000க்கு ஃபைனலாக எடுத்துடலாங்க. நேராக வாங்க, இன்னும் பெஸ்ட்டாக கூட பண்ணி தருவாங்க. வாங்க, உள்ள இன்டீரியர் வீடியோ காமிக்கிறேன் பாருங்க, அவுட்லுக் வீடியோ காமிக்கிறேன் பாருங்க. வாங்க பார்க்கலாம். டயர் பாயிண்ட்லாம் ஒரு 90% இருக்குங்க. AC, power steering, power window, central lock வந்துடும் அந்த வண்டியில். லெதர் சீட்டு, டச் ஸ்க்ரீன் செட்டுங்க. சீட் கவர்லாம் நல்லா பக்காவான கண்டிஷனில் இருக்கும். வாங்க, நேராக வாங்க. இந்த வண்டி பெஸ்ட்டான ஆஃபரில் பண்ணி தரலாம். வண்டி நல்லா பக்கா கண்டிஷனில் இருக்குதுங்க. White colour Manza, pearl white இது. வண்டி டென்ட்டோ ஸ்க்ராச்சஸோ எதுவும் இருக்காது. வீடியோவில் என்ன கண்டிஷனில் இருக்கோ அதே கண்டிஷன் தான் நேராக வந்தால் இருக்கும். வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்குது. நேராக வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி தருவாங்க. பாருங்கள், இன்ஜின் ரன்னிங் வீடியோ காமிக்கிறேன் பாருங்கள். நான் இந்த வண்டியை கிட்டத்தட்ட ஒரு 300 கிலோமீட்டர் நானே ட்ரைவ் பண்ணி வந்துருங்க. வண்டி பக்காவான கண்டிஷனுங்க. பாருங்க, கூலண்ட் ஆயில் தான் மாட்டிருக்கு. தண்ணி மேலே வர்றதோ எந்த ஃபால்ட்டும் கிடையாதுங்க. வண்டி நல்லா இன்ஜின் பக்கா கண்டிஷனில் இருக்குது. பேட்ரி புது பேட்ரி, எக்ஸைட் பேட்ரி போட்டிருக்காங்க.
டிங்கர் வேலை அந்த மாதிரி மைனர் வேலை எதுவும் கிடையாது. மற்றபடி பார்த்தா சின்ன சின்ன ஒர்க் இருக்குது. அதெல்லாம் பார்த்து ஆயில் சர்வீஸ் அந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா வண்டி பக்காவாக இருக்குங்க. அடுத்தது இன்ஜின் ஆயில் ஸ்டிக் எடுத்து காமிக்கிறேன் பாருங்க. ஸ்மோக்கோ ஆயிலோ டீகம்ப்ரஸர் எதுவும் கிடையாது. வண்டி பக்கா கண்டிஷனில் இருக்குது. பாருங்க, இந்த வண்டியோட இன்ஜின் தான் ஆடிட்டு இருக்கு. ரேஸ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. ஒரு பக்காவான கண்டிஷன் இன்ஜின். இந்த வண்டி கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 99,500 கிலோமீட்டர் ஓடிதுங்க. ஒரிஜினல் மைலேஜ் 1 lakh cross பண்ண போது இப்போ தான் வண்டி original mileage. AC, power steering, power window, central lock எல்லா ஆப்ஷனும் வந்துருங்க. டச் ஸ்க்ரீன் செட்டு. வாங்க, நேராக வாங்க. பெஸ்ட்டான ஆஃபரில் இந்த வண்டி பண்ணி தருவாங்க. லோன் ஆப்ஷன் இந்த வண்டிக்கு ஒரு 1 lakh வரைக்கும் லோன் பண்ணி தருவாங்க. வாங்க, இந்த வண்டி வாங்க. நேராக வந்தீங்கன்னா பெஸ்ட்டான ஆஃபரில் பெஸ்ட்டாக பண்ணி தருவாங்க. கஸ்டமர் 2 ரூபா கம்மி கொடுக்காதுனாரு. கஸ்டமர்கிட்ட ஒரே சில விஷயம், 1.85னா உடனே வித்துடலாம் சார், கஸ்டமர் கேன்வாஸ் பண்ணிடுறேன். வாங்க, இன்னும் கூட அவரை உட்கார வச்சு பெஸ்ட்டான ஆஃபரில் பண்ணித்தரேன். அது மாதிரி நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். சின்ன சேனலை பெரிய சேனலாக ஆகிறது மக்களான உங்கள் கையில் தான் இருக்குது. Sri Ambika Cars ஃபாலோ பண்ணுங்கள். Sri Ambika Cars எப்போவுமே நீங்கள் கேட்குற வண்டியை பெஸ்ட்டான ஆஃபரில் எப்போ உங்களோட ரெஸ்பான்ஸ் என்னென்னா நீங்கள் கமெண்ட் பண்ணீங்கன்னா அந்த வண்டி என்கிட்ட இருந்தால் உடனே உங்களுக்கு அந்த ஃபோட்டோ சென்ட் பண்ணுறேன். பெஸ்ட்டான ஆஃபரில் பெஸ்ட்டாக பண்ணி தருவாங்க. நேராக வாங்க. இந்த லொக்கேஷன் எங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி சேவூர் பைபாஸ் சார். வாங்க சார், நேராக வாங்க சார், பெஸ்ட்டான ஆஃபரில் பண்ணி தருவாங்க சார். நன்றி, வணக்கம்.